தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவருடைய அருள் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிறு இன்றைய நற்செய்தியையும் இறை வார்த்தைகளையும் சிந்திக்க உங்களை அழைக்கின்றேன். பொதுவாக இந்த தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிறிலே நாங்கள் ஆண்டவர் இயேசுனுடைய சோதனைகளை மூன்று நற்செய்தி பகுதிகளிலிருந்தும் ஆண்டுதோறும் வெவ்வேறு பகுதிகளை நாங்கள் சிந்திப்பதற்கு திரு அவை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டில் நாங்கள் லூக்கா நற்செய்தியிலிருந்து வரக்கூடிய இயேசு சோதிக்கப்படுகிற நிகழ்வை நாங்கள் சிந்திக்கின்றோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 4 இந்த பகுதி நமக்கு தரப்படுகிறது. இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஜோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலைநிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் 40 நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாள்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன் பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் அல்ல, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூல் எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்து சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவை ஆகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவரொருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளதென்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்து சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுளும் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது கால்களில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் எழுதியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமான சகோதரங்களே, எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பல்வேறு வகையான சோதனைகள் வருகின்றன. இந்த சோதனைகளினுடைய ஊற்றாக இருப்பது பெரும்பாலும் ஆசைகளாக இருக்கிறது. ஆசைகளிலிருந்து தான் பொதுவாக சோதனைகள் வருகிறது. ஆனால் விருப்பங்களிலிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. இயேசுடைய வாழ்விலே சோதனை வருகிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இயேசு சோதிக்கப்படுகிறார். மூன்று வகையான சோதனைகளை அவர் சந்தித்தார் என்று நாங்கள் பார்க்க முடிகிறது. எங்களுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான சோதனைகள் வருகின்றன. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையானதாக இருக்கிறது. அதன் பின்னணி வேறு வேறாக இருக்கிறது. அது ஏன் எமக்கு வருகிறது, அந்த சோதனை எமக்குள்ளே என்ன விடயங்களை உருவாக்க முனைகிறது என்பதையெல்லாம் நாங்கள் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவையிலே நாங்கள் இன்று இருக்கிறோம். எங்களுடைய ஆசைகள் என்ன சொல்வார்கள்? சின்ன சின்ன ஆசை, பேராசை என்ன? இரண்டு வகையான ஆசைகளை பார்க்கிறார்கள். பேராசை இருக்கிறது, சிறிய சிறிய ஆசைகள் இருக்கின்றன. எங்களுடைய அன்றாட வாழ்விலே நாங்கள் காலையில் எழுந்த தொடக்கம் இரவிலே தூக்கம் வரை, தூக்கத்தில் கூட அந்த ஆசைகள் வந்து போகின்றன. அந்த நிறைவேறாத ஆசைகள் கனவிலே வருகின்றன என்று சொல்லி சிக்மண்ட் ஃப்ராய்ட், உளவியலாளர், உளவியலின் தந்தை என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், அவர் நமக்கு சொல்வார், கற்பிக்கின்றார். அந்த ஆசைகளினுடைய வெளிப்பாடு தான் இன்னும் ஒன்று, நாங்கள் வேறு வேறு விடயங்களை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சோதனை. இயேசுடைய வாழ்வில் அந்த வனாந்தரத்திலே தனிமையிலே இருக்கிறார். உணவு இல்லை, தண்ணீர் இருந்திருக்க முடியாது, ஏதுமற்றவராக அந்த 40 நாள் இறைவனுடைய உறவுக்குள்ளே ஆழமாக தன்னை கடந்து செல்ல அவர் இடம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவ்வாறான அந்த 40 நாளின் கடத்தலுக்குள்ளே அவருக்குள்ளே சோதனைகள் வருகிறது. நான் சிந்தித்து பார்த்தேன், இயேசு ஆண்டவருக்கு 3 சோதனைகள் மட்டும்தான் வந்திருக்குமா? நிச்சயமாக இல்லை. பல சோதனைகள் வந்திருக்கலாம். பல்வேறு வகையான எண்ணங்கள் அவருக்குள்ளே உருவாகி இருக்கலாம். சில வேளைகளிலே அந்த விருப்புக்கள் மேலெழுகிற பொழுது அவர் மனிதனாக பிறந்து வாழ்ந்த அந்த சூழ்நிலையிலே ஆசைகளும் மேலெழுந்து வந்திருக்கலாம். அவருக்கும் உளம் இருந்தது, அவருக்கும் உடல் இருந்தது, அவருக்கும் எண்ணங்கள் இருந்தது. எனவே ஒரு மனிதனாக அவர் சோதிக்கப்பட்டிருக்கிறார். இறைவார்த்தை சொல்லுகிறது, பாவம் தவிர மற்ற அனைத்திலும் எங்களைப் போல் இயேசு ஆண்டவர் இருந்தார் என்றால் சோதனைகள் வருதல் என்பது தவிர்க்கப்பட முடியாதுதான். அது இறை மகனாக வந்த ஆண்டவர் இயேசுடைய வாழ்விலும் அந்த சோதனை இருந்திருக்கிறது. இந்த சோதனைகளை வென்று சாதனைகள் படைப்பதுதான் அவசியமாகிறது. இங்கே நாங்கள் இயேசுவை பார்க்கிற பொழுது இயேசுனுடைய வாழ்விலே பல்வேறு சோதனைகளிலே மூன்றை வகைப்படுத்துகிறார் இன்றைய லூக்கா நற்செய்தியாளர்.
மிக ஆழமாக தத்ரூபமாக தரப்படுகிறது. அந்த ஒத்தமை நற்செய்திகள் மூன்றிலும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்திகளிலே இயேசு சோதிக்கப்பட்ட அவர் ஒரு மனிதர் என்பதை வெளிப்படுத்துகிற அந்த முதன்மைப்படுத்துகிற தன்மையை நாங்கள் இங்கு பார்க்கிறோம். ஒரு மனிதனாக பார்க்கிற வேளையில் அவருக்குள்ளே பசி ஏற்படுகிறது, உடல் இயல் தேவை அவருக்குள் உருவாகிறது. கடவுளை இன்னொரு வகையான சோதனை அவருக்கு இரண்டாவது வருகிறது. அனைத்து அதிகாரத்தையும் காட்டி அலகை தன்னை வணங்கும்படியாக கேட்கக்கூடிய ஒரு நிலை. என்னை நீர் வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும். அப்பொழுது இன்னும் ஒரு வகை, ஒரு பிறரை ஆளுகின்ற ஒரு ஆட்சியை செலுத்துகின்ற சோதனை. உயர்ந்த மலைக்கு எடுத்து செல்லப்படுகிறார். அங்கு அனைத்தையும் காட்டி மேலிருந்து குதி, கீழே உன்னை தாங்கிக் கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். ஒரு உளவியல் சார்ந்த ஒரு சோதனையாக இருக்கிறது. ஆக இந்த மூன்று சோதனைகளையும் இயேசு தன்னுடைய வாழ்விலே வெற்றி கொள்ள அவர் பாவித்தது இறைவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. அந்த சோதனை ஒவ்வொன்றும் வருகிற பொழுது இறைவனுடைய வார்த்தையை அவர் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருகிறார். அந்த சோதனைகளை வெல்ல அந்த வார்த்தைகள் அவருக்கு துணையாக இருந்தன. அந்த சோதனைகளை வெல்லுதல் என்பது ஒரு இலகுவான ஒரு காரியம் அல்ல. அது எப்பொழுது சாத்தியப்படும் என்றால், நாங்கள் இறைவனோடு ஒன்றித்திருக்கிற பொழுது, இறைவனுடைய விருப்பங்களால் நாங்கள் எங்களுடைய மனங்களை நிறைத்து வைத்திருக்கிற பொழுதுதான் அந்த வெற்றி என்பது எங்களுடைய வாழ்விலே கிடைக்க செய்கிறது. நாங்கள் வெறுமனே ஆசைகளுக்கு இடம் கொடுப்போமாக இருந்தால் நாங்கள் பல்வேறு வகையான சோதனைகளுக்கு உட்படுவோம். ஆனால் விருப்பங்களுக்கு நாங்கள் செவிமடுத்தால் நாங்கள் பல்வேறு சவால்களையும் தாண்டி நாங்கள் நல்ல பணிகளை ஆற்றக்கூடியவர்களாக மாறுவோம். இயேசுடைய வாழ்விலே ஒரு ஆசை வருகிறது. அந்த பசியை தீர்க்கிற ஆசை. தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த கற்களை அப்பமாக்கி அந்த உண்ணக்கூடிய ஒரு ஆசை வருகிறது. ஆனால் இயேசு அதை வெற்றி கொள்கிறார். அனைத்தையுமே தனதாக்கிக் கொள்ள ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொள்கின்ற ஒரு ஆசை, அதற்காக பிறரிடம் மண்டியிடுதல், இணக்கத்தை மேற்கொள்ளுதல். நாங்கள் பார்க்கிறோம், இணக்க அரசியல் செய்தவர்கள் அல்லது வெவ்வேறு வகையிலே பிறரோடு கூட்டிச் சேருகிறவர்கள் என்று கூட்டிச் சேருகிறார்கள். எதற்காக? பிரிந்து போகிறார்கள் எதற்காக? நம்முடைய தமிழ் தேசிய அரசியல் பரப்பை நாங்கள் பார்க்கிற பொழுது ஒரு கட்சி தனித்து நிற்க முனைகிறது, சில கட்சிகள் இணைய முற்படுகிறது. எதற்காக என்று பார்த்தால் அதிகாரத்தை பற்றி கொள்வதற்காகவே அன்றி தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுப்பதற்காகவா என்கிற ஒரு பெரிய கேள்வி என்னுடைய மனதில் இருக்க செய்கிறது.
பொதுவாக என்று நாங்கள் பார்க்கிறோம், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் சில வேளைகள் அந்த அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் இணைகிறார்கள். யாரெல்லாம் இணைய மாட்டார்களோ என்று சொன்னவர்கள் எல்லாம் இணைவார்கள் என்ற அரசியலிலே நிரந்தர பகையும் இல்லை, நட்பும் இல்லை என்பது அவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். இன்று எதிரிகளாக இருக்கிறவர்கள் நாளை கைகோர்த்து நிற்கிறார்கள். ஏனென்றால் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எதையும் செய்கிற ஒரு நிலை இன்றைய உலக அரசியலிலே இருக்கிறது. தமிழ் தேசிய பரப்பில் அதிகமாக தெரிகிறது. இந்த மூன்றாவது நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அங்கு மேலிருந்து கீழே குதித்து தன்னிடம் இருக்கிற அதிகாரத்தை தனக்காக பயன்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு சோதனை வருகிறது. தன்னை முன்னிலைப்படுத்துகிற ஒரு சோதனை. இயேசு ஆண்டவர் அதை கடக்க முனைகிறார், வெற்றி கொள்ளுகிறார். எங்களுடைய வாழ்விலும் இந்த சோதனைகள், இயேசுனுடைய வாழ்வில் அந்த சோதனையினுடைய இருப்பு நான் நினைக்கிறேன் நிச்சயமாக ஒரு ஆசைதான். ஒரு உடலியல் ஆசை, ஒரு அதிகாரத்தை பெற வேண்டும் என்கிற ஆசை, தன்னைத்தானே முதன்மைப்படுத்த வேண்டும் என்கிற ஆசை, அது ஆசையினால் வருகிற சோதனையாக இருக்கிறது. ஆனால் இதையால் எல்லாவற்றையும் கடந்த இயேசு ஆண்டவருடைய விருப்பு ஒன்று இருக்கிறது. அது எவ்வாறு இருக்கிறது என்றால், அந்த இறைவனுடைய அரசாட்சியின் மகனாக அவர் தன்னை வாழ வேண்டும் என்று ஆசித்தார். இன்றைய திருவிருந்து மன்றாட்டிலே நாங்கள் பார்க்கிற பொழுது, ஆண்டவரே, புத்துயிர் தரும் விண்ணக உணவினால் எங்கள் நம்பிக்கை ஊட்டம் பெறவும் எதிர்நோக்கு வளரவும் அன்பு உறுதியடையவும் உம்மை வேண்டுகிறோம் என்று இன்றைய பலியிலே நாங்கள் மன்றாடுகிறோம். அதனால் உயிருள்ள உண்மையான உணவாம் கிறிஸ்துவை நாங்கள் ஆர்வத்துடன் நாட கற்றுக்கொள்வதோடு உமது வாயினின்று புறப்படும் எல்லா வார்த்தைகளாலும் வாழ்ந்திட ஆற்றல் பெறுவோமாக என்று வேண்டுகின்றோம். ஆகவே இறைவனுடைய வார்த்தை இந்த ஆசைகளை வெல்ல உதவியாக இருக்கிறது. அந்த இறைவனுடைய வார்த்தை எங்களுடைய வாழ்விலே விருப்பங்களை ஏற்படுத்தவும் வாய்க்காலாக அமைகிறது. இயேசுவுக்கு அந்த இறைவனுடைய வார்த்தை எவ்வாறு அந்த விருப்பை உருவாக்கியது என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இன்றைய தொடக்க உரையிலே ஆண்டவருடைய சோதனைகள் பற்றி நாங்கள் பார்க்கிற பொழுது, கிறிஸ்து 40 நாள்கள் இவ்வுலக உணவை தவிர்த்து உண்ணா நோன்புக்கு உருக்கொடுத்து அதை புனிதப்படுத்தினார். மேலும் தொடக்கத்தில் தோன்றிய பாம்பின் மாய கவர்ச்சிகள் அனைத்தையும் அவர் தோற்கடித்து தீமையின் ஆட்சி மீது வெற்றி கொள்ள எங்களுக்கு கற்பித்தார். அதனால் பாஸ்கா மறை நிகழ்வை தகுதியான மனதோடு கொண்டாடி இறுதியாக முடிவில்லா பாஸ்காவுக்கு கடந்து செல்வோமாக என்று இன்றைய அந்த தொடக்க உரையிலே நாங்கள் சுபிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த பாஸ்கா நிகழ்வு என்பது இயேசு ஆண்டவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பை தருகிறது. இயேசுடைய விருப்பு என்னவென்றால் கல்வாரி மலையிலே இறைவனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பது. இறைவனுடைய திருவுளம் எதுவோ அதை ஆழ்ந்து அறிந்து அதற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பது.
எனவே ஆண்டவர் அதை மேற்கொண்டார். அதுவே அவருடைய விருப்பாக மாறுகிறது. ஆசைகளை கடந்து விருப்புக்கு இடம் கொடுத்து அந்த இறையரசின் வெளிப்பாட்டை அவர் நமக்கு தந்திருக்கிறார். பிரியமான சகோதரங்களே, நாங்களும் அவர் வழியில் வாழ்வோம். ஆசைகளுக்கல்ல, எங்களுக்கான தூய விருப்பங்களை அடையாளம் காணுவோம். எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே இறைவன் அந்த திருமுழுக்கின் வழியாக இறையரசுக்கான ஒரு விருப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை அறிந்து கொள்வோம், அதை தெரிந்து கொள்வோம், தேர்ந்து தெளிவோம். இன்று ஆண்டவர் ஆகிய இயேசு என்னிடம் எதை எதிர்பார்க்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முயல்வோம். அந்த அறிவு எங்களை புனிதப்படுத்தும், தூய்மைப்படுத்தும், இறைவன் வழியிலே எங்களை அழைத்து செல்லும். அங்கு வருகிற ஆசைகளை எல்லாம் நாங்கள் வெற்றி கொள்வோம், இறையரசை எமதாக்கிக் கொள்வோம். ஆமேன். இறைவன் இன்றைய நாளில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலும் வாரத்திலும் இந்த மாதத்திலும் இந்த வருடம் பூராகவும் உங்கள் அனைவரையும் காத்தருள்வாராக. இறையருள் என்றும் உங்களை நிரப்புவதாக. ஆமேன்.